எடப்பாடி பழனிசாமி பேசுற இடங்கள்லாம் வந்து ஆம்புலன்ஸை வேணும்னே அரசியல் பண்ணணும்னே அனுப்புறாங்களாமே.
பழனிசாமிக்கு போய் அந்த டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னாக்கா எனக்கு சிரிப்பாக இருக்குது. அவருக்கு போய் என்னத்துக்கு இதெல்லாம் செய்ய போகிறாங்க? அவர் ஊர்வலம் போனதை எந்த பத்திரிகையும் கவர் பண்ணவே இல்லைங்க. அந்த செய்தி வர்றதுக்காக இந்த மாதிரி அவரே ஒரு கிரியேட் பண்ணி ஒரு ambulence உள்ள வந்து அடிச்சு விட்டேங்கிற மாதிரிலாம் செய்தியை கிரியேட் பண்ணி இப்போ அதை வச்சு தான் ஊர்வலத்துக்கு ஒரு செய்தி கிடைக்குது.
ஆனா ஃபைன் உழுகுன்னு சொல்றாங்களே, ஃபைன் உழுகுமா அவங்க மேல?
அது இந்திய நாட்டுடைய கஜானாவே வீட்டுக்குள்ளார வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஃபைனு, டீ குடிக்கிற காசு. தேர்தல் ஆணையத்தை தான் கூட்டணின்னு சொன்னார். அது இப்போ ராஜீவ்காந்தி பிடிச்சிட்டார். NDA கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் யாருன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நம்ம அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். முதல்ல அதை சொல்லுங்களேன். ராமதாஸ் அன்புமணி அடிச்சுக்கல, எதுக்காக அடிச்சுக்கிறாங்க? ஒரு செய்தி இல்லாமல் போயிடுச்சு. விக்கிரவாண்டி தோல்விக்கு பிறகு அவங்கள பற்றி செய்திகளே இல்லை. ரெண்டு பேரும் பார்த்தாங்க, ஒரு ஷோவை பண்ணுவோம், நீ நான் அடிச்சுக்கிறோம் அடிச்சுக்குவோம், அப்புறம் பாரு நான் பார்த்துக்க. நீங்களும் க்ளீனாக கொடுக்குறீங்களே ஹெட்லைன்ஸ், தினசரி அவங்கள பற்றி வருது இல்லை. இவர் தைலாபுரத்தில் உட்காந்து அன்புமணி நீக்கி விட்டேன், அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு நான் எங்கள் அப்பாவை நீக்கி விட்டேன். கட்சி அது.
நேர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு kantharaj அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி பேசுற இடங்கள்லாம் வந்து ஆம்புலன்ஸை வேணும்னே அரசியல் பண்ணணும்னே அனுப்புறாங்களாமே. தமிழ்நாடு அரசை சேர்ந்தவங்கள இல்ல திமுக அரசை சேர்ந்தவங்க தான் இப்படிதான் பண்றாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்களே.
அது ஒரு இது. அது ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு தடவை அது மாதிரி ஒன்று நடந்தது. எம்ஜிஆர் ஒரு பெரிய ஊர்வலத்தில் அண்ணா சாலையில் வந்துக்கிட்டு இருந்தார். ஒரு பணத்தை எங்கே பிடிச்சி அந்த சவ ஊர்வலத்தை அந்த ஊர்வலத்து டைமில் கொண்டுட்டாங்க. கொண்டுட்டா இவங்க அந்த அண்ணா திமுககாரங்க போய் அந்த அடித்து உதச்சி அந்த பாடியெல்லாம் தூக்கி போட்டாங்க. பெரிய ரகல் ஆயிடுச்சு. அது நிஜமாகவே டெட் பாடி. அது இவங்க எங்கேயோ கேட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது ஒரு பெரிய பாலிடிக்ஸ் வந்தது. அந்த டெக்னிக்கை போய் யூஸ் பண்ணுறாங்க போல் இருக்குது. அப்போ பழனிசாமிக்கு போய் அந்த டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னாக்கா எனக்கு சிரிப்பாக இருக்குது. அவருக்கு போய் என்னத்துக்கு இதெல்லாம் செய்ய போகிறாங்க? இவராக கிளப்பி விட்டுக்கிட்டு ஒரு திமுக அந்த மாதிரி பண்ணுதுன்னு சொல்லி செய்திகளே இல்லைங்க. அவர் போகிற ஊர்வலத்தை பற்றி யாராவது செய்தி கொடுத்தீங்களா? இப்போ ambulence அடித்ததுனால தானே செய்தி வந்து, ஓ அண்ணாமலை
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடியே 30 இடங்கள்ல வந்து பிரச்சாரம் பண்ணும்போது இதே மாதிரி ambulence குறுக்கு குறுக்க பூந்துகிட்டு இருக்குன்றாங்களே.
இதுவரையிலும் அந்த செய்தி வரலையே. இன்றைக்கி தானே போடுறீங்க, இப்போ தானே அந்த செய்தி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. 30வது தடவை தான் அந்த செய்தியாக வருது. அது வரல அவர் 30 இடங்களுக்கு போனதே நமக்கு தெரியலையே.
அப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி வழி விடுங்கன்னு சொல்லி சொல்றாரு.
அதை நான் கேட்ட கேள்வி நீங்கள் புரிஞ்சுக்கலன்னு தெரியுது, அல்லது புரிஞ்சிக்காத மாதிரி நடிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல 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 என்ன என்ன என்ன
ரெண்டும் ஒன்று. அவர் ஊர்வலம் போனதை எந்த பத்திரிகையும் கவர் பண்ணவே இல்லைங்க. அவர் போனதே யாருக்கும் தெரியாதுங்க. நீங்கள் சொல்கிறீங்க 30 இடத்துல வந்து வண்டி வந்துட்டு 30 இடத்துல ஊர்வலம் போனதா சொல்லி இப்போ தானே சொல்கிறீங்க. எப்படி வந்தது அந்த செய்தி? ambulence உள்ளே வந்துங்கிறதுனால அந்த 30 இடத்துக்கு அவர் போன செய்தி வருது. 30 இடத்துக்கு போனதும் அந்த செய்தி வந்ததா? அந்த செய்தி வர்றதுக்காக இந்த மாதிரி அவரே ஒரு கிரியேட் பண்ணி ஒரு ambulence உள்ள வந்து அடிச்சு விட்டேங்கிற மாதிரிலாம் செய்தியை கிரியேட் பண்ணி இப்போ அதை வச்சு தான் ஊர்வலத்துக்கு ஒரு செய்தி கிடைக்குது.
இன்றைக்கி அரசியலில் தாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. ராமதாஸ் அன்புமணி அடிச்சுக்கல, எதுக்காக அடிச்சுக்கிறாங்க? ஒரு செய்தி இல்லாமல் போயிடுச்சு. விக்கிரவாண்டி தோல்விக்கு பிறகு அவங்கள பற்றி செய்திகளே இல்லை. ரெண்டு பேரும் பார்த்தாங்க, ஒரு ஷோவை பண்ணுவோம், நீ நான் அடிச்சுக்கிறோம் அடிச்சுக்குவோம், அப்புறம் பாரு நான் பார்த்துக்க. நீங்களும் க்ளீனாக கொடுக்குறீங்களே ஹெட்லைன்ஸ், தினசரி அவங்கள பற்றி வருது இல்லை,
அப்ப அந்த கட்சிக்கு, அதாவது அன்புமணி ராமதாஸ் கிட்ட போறவங்க, அதாவது ராமதாஸ் ஆதரவாளர்கள் இருந்து அங்க போறவங்க அவமதிக்கப்படுறாங்க. ராமதாஸ் இடத்துக்கு அன்புமணி ஆட்கள் போறாங்க அப்படின்னா அவங்க அவமதிக்கப்படுறாங்க. அப்ப நடுவுல இருக்கிற இவங்கெல்லாம் யாரு?
யாருமே இல்லை. ஒரு கட்சியை விட்டு யார் எப்படிங்க போவீங்க? ஒரு பொதுக்குழு வேணாமாங்க, ஒரு செயற்குழு வேணாமாங்க? எந்த கட்சியும் ஒரு தலைவனை நீக்கிறதா இருந்தால் பொதுக்குழு கூடி செயற்குழு கூடி இது முடிவு பண்ணி தாங்க சொல்லுவாங்க. இவர் தைலாபுரத்தில் உட்காந்து அன்புமணி நீக்கி விட்டேன், அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு நான் எங்கள் அப்பாவை நீக்கி விட்டேன். கட்சி அது. வீட்டில் இருக்கிற வேலைக்காரனை அப்படி எடுக்க முடியாதுங்க. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி, ஒரு பொதுக்குழு இல்லை, ஒரு செயற்குழு இல்லை, எந்த தீர்மானமும் இல்லை, எதுவும் இல்லை. இன்றைக்கி வரல உங்கள் கூட்டலை, இப்போ தான் போட்டிருக்காங்க ரெண்டு பேரும். நீ தலைமை இல்லை, நான் தலைமை இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ளார எப்போவுமே ஒரு நல்லா அவங்க பிளான் நல்லா இருக்குது, சக்ஸஸ் ஆகிட்டு தான் வருது. அவர் வந்து பாஜகவோட கூட்டணிங்கிறார், இவர் திமுக கூட கூட்டணிங்கிறார். திமுக ஜெயிச்சா நான், பாஜக ஜெயிச்சா நீ, நம்ம குடும்பத்தில் ஒரு மந்திரி ஷூர், அவ்வளோதான் அவங்களுக்கு வேண்டி. அதுக்கு தான் இவ்வளோ ஷோ. அது மாதிரி தான் இப்போது பழனிசாமிங்கிற ஒரு பாஜக தலைவர், ஒரு விஜய்ங்கிற ஒரு பாஜக தலைவர், ஆளாளுக்கு ஒரு கதை பேசிக்கிட்டு வர்றாங்க. 30 இடத்துல பழனிசாமி போனது எப்படி நமக்கு தெரிய வந்தது? இந்த ஆம்புலன்ஸை வந்து பழனிசாமி அடித்தாருங்கிறதுனால இப்போ நமக்கு 30 இடத்துல போயிருக்காங்கிற செய்தியை இப்போ தான் நமக்கு தெரியுது. எந்தெந்த ஊருக்கு போனாருன்னு ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால்? தெரியாது. என்ன தெரியும், நியூஸ் இல்லை. போயிருக்கிறாரு, கூட்டங்களை சேர்த்து இருக்காரு, யாரும் அதை சட்டம் பண்ணலை. ஆம்புலன்ஸை அடித்த உடனே அது நியூஸ் ஆச்சு. இப்போ வந்து அது பெரிய அதாவது சட்டமே வந்து இன்றைக்கி வந்து ஹெட்லைன்ஸு, ambulence டிரைவரை தாக்கினால் கடுமையாக சட்டமானு ஹெட்லைன்ஸுக்கு வந்துட்டார்ல, சக்ஸஸ் ஆகிட்டார்ல. அதானே செய்திகளில் வரணுங்க. இல்லாட்டி போனால் பழனிசாமி நான் நடைப்பயணம் போயிட்டுருக்காரு, ஊர்வலம் போயிட்டுருக்காருன்னு யாருக்கு தெரியும்? இன்றைக்கி தெரிஞ்சு போச்சு இல்லை. அதுக்காக தான் அவ்வளோ ஸ்டண்ட்டு.
அப்ப அந்த ஆம்புலன்ஸை வந்து வர வச்சது
இவங்களே அரேஞ்ச் பண்ணுறது தான். இப்போ அண்ணாமலைக்கு வந்து அமித்ஷா கூட்டத்தில் வந்து அண்ணாமலை வாழ்க்கைன்னு யார் கத்துனா? நான் தானே கூட்டம் வந்தேன். எங்ககிட்ட சொல்லாதீங்க, நான் படிக்கிற காலத்தில் இந்த ஃப்ராடெல்லாம் பண்ணவன் நான்.
கல்லூரியில் ட்ராமாலாம் ரெகுலராக போடுவேன். காலேஜ் ஃபங்க்ஷன்ல எல்லாம் ட்ராமா போடுறது, கூத்து கட்டுறதெல்லாம் படித்தோன்னா இல்லை, இந்த கூத்தெல்லாம் நிறையா பண்ணுவேன். அதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுருவோம். எங்கள் ஆளுங்களை அங்கங்கே உட்கார வச்சுருவோம். பின்னாடி ஒருத்தனை நிற்க வச்சுருப்போம். எந்தெந்த இடத்துல நாங்கள் ஜோக் அடிக்கிறோங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியும். அவன் இப்படி கையை தூக்குனான்னு அந்த கூட்டத்தில் வந்து டான்னு சிரிப்பான். ஆடியன்ஸுக்கு என்னன்னு தெரியும், எதுக்காக சிரிக்கான்னு எல்லாம் சிரிப்பாங்க. இப்படி தான் எங்கள் ட்ராமாலாம் ஓடிச்சு. 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பண்ணது இதெல்லாம் இன்றைக்கி வருது. அதான் அண்ணாமலை வந்து அந்த மாதிரி தன்னுடைய ஆட்களை ஏற்பாடு பண்ணி கைத்தட்ட வச்சுக்கிட்டார். ஸ்டாலின் அந்த தப்பை ஒரு தடவை பண்ணார். எப்போன்னா இன்டர்நேஷ்னல் செஸ் சாம்பியன்ஷிப் நடந்தது இல்லையா, உலக சதுரங்க போட்டி. அதுக்கு நேரு ஸ்டேடியத்தில் நடக்கும்போது மோடி வர்றாரு. மோடிக்கும் கைத்தட்டுறதுக்கெல்லாம் கோவறதுக்கெல்லாம் ஆளுங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. அப்போ அண்ணாமலை தான் தலைவராக இருந்தார். இவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, பேசாம இருந்துட்டார். ஸ்டாலின் உள்ளே வந்தோன்னே ஆடிட்டோரியம் அப்படியே அலம் மோதுது, க்ரௌடு விசில் கிசில் பறக்குது. நான் பயந்தேன், மோடியா லேடியான்னு கேட்ட மாதிரி ஆகிட போகுது. அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகலை. அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க, இவர் ஆளை கூட்டு வராம விட்டுட்ருக்கார்.
புரியல.
அண்ணாமலை ஆளை கூட்டு வராம விட்டுட்ருக்கார். அவங்க ஏற்பாடு பண்ண சொல்லுங்க, அவங்க கூட்டு வரணும். எதுக்குமே நீங்கள் ஆளை கூட்டு வரணுங்க, அப்போ தான் கைத்தட்டல் வரும்.
ம்.
அதே தான் இப்போ வந்து அண்ணா பழனிசாமி 40 இடங்களில் ஊர்வலம் போயிருக்கிறாரு. யாரும் அதை கண்டுக்க முடியல, சட்டம் பண்ணவும் முடியல, ஒரு பத்திரிகையில் செய்தி இல்லை. ஆம்புலன்ஸை தடுத்தார். இன்றைக்கி ஹெட்லைன்ஸ், ஆம்புலன்ஸை தடுத்தால் கடுமையான சட்டம் ஹெட்லைன்ஸ் வந்துருச்சு இல்லை. இப்போ அண்ணாமலை வந்து பழனிசாமி ஊர்வலம் போனது நமக்கு தகவல் வந்துருச்சு, வெற்றி அடைஞ்சிட்டார்.
அப்போ இந்த ஆம்புலன்ஸ வரவழைச்சு தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கிறப்ப, அந்த ambulence இருக்கிறவங்க சேர்ந்து தானே அப்படி கேம் ஆடி இருக்கணும்.
வெத்த ambulence தானே வந்துரு, நோயாளிகள் இல்லையே.
ம்.
நோயாளிகள் இல்லாமல் ambulence வந்தால் அதுக்கு வழி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நான் வந்து ஒரு வாலண்டரி ஏஜென்சியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி.
அந்த வாலண்டரி ஏஜென்சி வந்து ஒரு ambulence தான் வச்சோம். அந்த ambulence தான் நாங்கள் போவோம். அப்பப்போ சிக்னல் எல்லாம் நின்னோம்னா அந்த போலீஸ் கேட்பாங்க, உள்ளே யாரோ இருக்காங்களான்னு. நாங்கள் சொல்கிறோம், யாரும் இல்லைங்க, நாங்கள் டாக்டர்ஸ் தான். எப்போ போல் சிக்னல் நின்று போவோம். அதே ஆள் இருந்தால் உடனே சிக்னலை கிளியர் பண்ணி அமுச்சிடுவாங்க. இன்டர்நேஷ்னல் இது ரூல் கிடையாது, சம்பிரதாயமாக நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். அது மாதிரி தான் இப்போ உள்ள ஆள் இல்லைன்னா நீங்கள் வந்து இது பண்ண வேண்டியது, ஒதுக்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து இதை செட்டப் பண்ணி அடிக்கிற மாதிரி அடித்தா ஒரு நியூஸ் கிளப்பி இன்றைக்கி ஹெட்லைன்ஸ் வந்துட்டார். ஒரு 10 ஆம்புலன்ஸுக்கு செலவு பண்ணியிருக்காரு. 11வது ஆம்புலன்ஸுக்கு செலவு பண்ணும்போது வெற்றி கிடச்சிருச்சு அவருக்கு.
சரி, அவர் ஆம்புலன்ஸை தாக்குவாருன்னு சொன்னார்ல, அப்பவே தமிழ்நாடு அரசு உஷாரா வந்து என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆம்புலன்ஸை தாக்குவேன்னு எடப்பாடி பழனிசாமி மிரட்டுறாரு, இதை எடுத்துக்கிட்டு யாராவது மிரட்டினீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைன் இருக்குன்னு அப்ப சொல்லலாம்ல. தாக்குதல் நடத்ததுக்கு அப்புறம் தானே சொல்றாங்க.
ஆமாம், அந்த தாக்குதல் நடந்துருச்சு. நீங்கள் பாட்டுக்கு வந்து பழனிசாமி தாக்குதல்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவர் வேண்டப்பட்டவர் நல்லா தெரியுது. நீங்கள் கிளப்பி விட்டீங்கன்னா உங்கள் பேச்சை கேட்டுட்டு போய் இது பண்ணுவோமா? நான் தாக்கணும்னு சொன்னியான்னு கேட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? இப்போது தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணுறதுங்கிறத என்னை போன்றவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இவ இத்தனை வருஷம் கழிச்சு தான் இன்றைக்கி வருது, அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஏன்னா ஆதாரம் வேணும். சும்மா நான் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம். ஆட்சியில் இருக்கவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கும்போது அதுக்கு ஆதாரம் வேணும். எப்போ போனாங்க? ambulence டிரைவர்லாம் வந்து ஊர்வலம் போகிற போராட்டம் நடத்துவோம்னு சொன்னப்பறம் தான் இது இப்போ வருது. அதுவெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. நீங்களும் நான் பேச முடியாது, டிஜிட்டலில் பேசி நம்ம ஜாலி போயிட முடியாது. அரசாங்கம் பேசும்போது அதுக்கு ஆதாரம் கொடுக்கணும், அவ்வளோதான்.
பூத் கமிட்டியில பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவரு அமித்ஷா சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி தான், தேசிய ஜனநாயக கூட்டணியில அமைச்சரவை கட்டாயம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அப்படிங்கிறப்போ ரொம்ப அமைதியாவே இருக்கிறாருங்கிறப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படியா இருக்காருன்னு நினைக்கிறீங்க சார்?
எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியாத ஒரு விஷயம், அமித்ஷாவுக்கும் தெரியாத ஒரு விஷயம், NDA கூட்டணியில் எந்த கட்சி இருக்குதுங்கிறது. கூட்டணி கூட்டணி சொல்கிறீங்க, யார் அந்த கட்சியில் யார் இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு பெரிய கட்சி வரப்போகுதுன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் வரலையே.
வந்துக்கிட்டு வரப்போகுது வரப்போகுது, எங்கேருந்து வருதுன்னு தெரியல. அந்த NDA கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் யாருன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நம்ம அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். முதல்ல அதை சொல்லுங்களேன். NDA கூட்டணியில் யாருப்பா இருக்கிறான்னு சொல்லு, அதுக்கப்புறம் நீ வருவியா மாட்டியான்னு சொல்லலாம்.
வருங்காலங்களை சொல்லுவோம்னு சொல்றாங்களே சார்.
அவர் அது ஏன் சொல்லலைன்னா தேர்தல் ஆணையத்தை தான் கூட்டணின்னு சொன்னார். அது இப்போ ராஜீவ்காந்தி பிடிச்சிட்டார். ஒரு வதந்திகள் என்ன வருதுன்னாக்கா,
ஞானேஸ்வர் சார்.
ஞானேஸ்வரா ஞான சேகர் அவர் தேர்தல் ஆணைய தலைவர், மால்டாங்கிற தீவுக்கு ஓடி போயிட்டாருன்றாங்க, தலைமறைவாயிட்டாருங்கிறாங்க.
அவர் தான் தப்பே இல்லைன்னாரு, அவரே அப்புறம் தலைமறைவா.
அதை சொல்லிவிட்டு தான் தலைமறைவாயிட்டாருன்றாங்க. இந்த மாதிரி செய்திகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்போ வந்து அவர் வந்து இப்போ சமீப காலமாக இவருடைய அமித்ஷாவுடைய பேச்சுக்களை பார்த்தா ஒரு பதட்டத்தில் இருக்கு நல்லா தெரியுது. பதறாரு, அவனை விட மாட்டேன், இவனை விட மாட்டேன், மறந்தா அப்படி கூட நான் வருவேன்னு சொல்ல மாட்டேங்கிறார். நீ வர விட மாட்டேன், உன்னை வர விட மாட்டேன். ஏன் அதை சொல்கிற? உனக்கு தைரியம் தான் நான் தான் வருவேன், நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்ல ஒரு மீட்டிங்கில் சொல்ல மாட்டேன். அவனை விட மாட்டேன், இவனை விட மாட்டேன், அதான் சொல்லிட்டு இருக்கார். பதட்டம் வந்துட்டான்னா நம்மளை என்ன பண்ணுவானுங்கிற பதட்டம், பயம் வந்துடுச்சு. அமலாக்கத்துறை போயிடுச்சு, தேர்தல் ஆணையம் மாட்டிக்கிச்சு, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்லாம் உனக்கு எதிராக எல்லா கேஸுக்கும் வழக்கில் தீர்ப்புக்கு உனக்கு எதிராகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ ஒரு வார்த்தை சொன்னால் அடுத்த நிமிஷம் உனக்கு எதிராக வருது தீர்ப்பு. ஆதார் அட்டையை பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற, கொடுக்கணுன்னா உள்ளே தள்ளி போடுவாங்கிறாங்க, முடிஞ்சு போகுது.
ஆக அந்த அளவுக்கு அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு நிற்கிறாரு. இப்படிப்பட்ட இடத்துல அவர் அமித்ஷா இருக்கும்போது அவருடைய பேச்சுக்கள்லாம் இப்படி தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இப்போ பழனிசாமி தனக்கு எந்த மரியாதையும் கிடைக்குது. இதெல்லாம் வந்து வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டில் வர்றதுனால செய்திகளுக்கு வர்றதுக்கு என்னென்ன உத்திகள்லாம் இப்போ கடைப்பிடிக்கிறாங்களோ இதெல்லாம் தான். அண்ணாமலைக்கு அது பழனிசாமிக்கு எந்த செய்தியும் வராமல் போச்சு. மாத கணக்காக நடைப்பயணம் போய் பிரயோஜனம் இல்லை, ஒரு கவரேஜே இல்லை. 2 ambulence அடித்தார், இன்றைக்கி ஹெட்லைன்ஸ் வந்துருச்சு. அதுதான் பண்ணுறோம். இப்போ என்னை பற்றி என்ன வந்தது? விசாகா கமிட்டியில் என்ன இழுத்தாங்கன்னு பிறந்தா எனக்கு பேரும் புகழுமே வந்தது. அது வரல நான் ஒரு சாதாரண விமர்சகராக தான் இருந்தேன். அவங்க அந்த விசாகா கமிட்டிக்கு நான் thank தான் பண்ணணும். நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு அபரிமிதமான விளம்பரம் கிடச்சிது. அதை பற்றி ஒவ்வொரு கூட்டத்திலையும் என்னால் சொல்லவும் முடிஞ்சுது என்ன நடந்தது. அதனால் இந்த மாதிரி இதெல்லாம் நெகட்டிவ் பிரச்சாரங்கள் வரும்போது தான் எடுபடுறோம். அதை தான் முதல்ல நான் சொன்னேன். kantharaj உத்தமன் சொல்லி பாருங்க, ஒரு நாய் கூட சிந்தாது. kantharaj ஒரு பொறுக்கி போய் அந்த பொண்ணோட நான் பார்த்தேன்னு பாருங்கள், அத்தனை மீடியா வந்து என்கிட்ட உட்காந்துரு உங்களை பார்த்தாங்களாமேன்னு வந்து கேட்பீங்க. அதுதான் மீடியா. விளம்பரத்துக்கு இதெல்லாம் பண்ணி ஆகணும். அந்த டெக்னிக்கை தான் இப்போ வந்து ambulence டிரைவர் அடித்து ஒரு இன்றைக்கி அவர் நினச்ச சாதிச்சுட்டாருல, ஹெட்லைன்ஸ் வந்துருச்சு.
ஆனா ஃபைன் உழுகுன்னு சொல்றாங்களே, ஃபைன் உழுகுமா அவங்க மேல?
அது ஃபைனலாக அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டாங்க. இந்திய நாட்டுடைய கஜானாவே வீட்டுக்குள்ளார வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஃபைனு, டீ குடிக்கிற காசு 10 கோடி போட்டுங்களேன், இந்த பர்சனலுக்கு எடுத்துக்கோன்னு கொடுத்துருவாங்க. 10 கோடி ரூபா அவங்களுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட்டாங்க. அதெல்லாம் நம்ம லெவல்லே திங்க் பண்ணாதீங்க. உங்களுக்கு எனக்கும் தான் வந்து ஒரு ஒரு பீட்சா வாங்குறதுக்கு கீழே காசு இல்லைம்போம். அவங்க பீட்சா கடையோ கம்பெனியோ வாங்குவாங்க, அந்த அளவுக்கு இருக்கவங்க. ஆனால் நம்மளாட்டுமே திங்க் பண்ணாதீங்க. நம்ம லட்சத்துக்கு மேலே நம்ம திங்க் பண்ணவே மாட்டோம். அவங்க லட்சங்கிறது அவங்களுடைய நம்பரே தெரியாது. ட்ரில்லியன் ப்ரில்லியன்னு போயிட்டுருக்காங்க, கோடி கோடானு கோடிக்கு போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட போய் ஃபைன் போட்டாக்கா அட்டண்டர்கிட்ட வாங்கிக்க அப்படின்னு அவ்வளோதான். அட்டண்டர் பாக்கெட் வச்சுருப்போம். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.